Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த கால வேளையில உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வைத்திருக்கிறார். இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை இதோ உங்களை நோக்கி. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வருமா? உங்க வாழ்க்கையில நீங்க வெக்கப்பட்ட நாட்கள் ஏராளம் என்று சொல்லுகிறீர்களா? அப்படி ஏராளமா இருந்தால் அந்த நாட்களுக்கு ஈடாக இரட்டத்தனையாய் ஆசீர்வாதத்தை பலனை தர கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில இப்பொழுது ஒன்றுமில்லாத போல இருக்கலாம், ஒண்ணுமே நடக்காத போல இருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்றார், வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில நடந்த வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மை தருகிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்களேன், நான் வெக்கப்பட்டுட்டேன்னு கவலைப்படுறீங்கல்ல, நான் அவமானப்பட்டிருக்கிறேன்னு கவலைப்படுறீங்களே, வேலை ஸ்தலத்துல, உங்க வீட்டுல, உங்களுடைய அயலானனுடைய இடத்துல, இல்லைன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தார் மத்தியில நீங்க வெக்கப்பட்டு போயிருப்பீங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதற்கு இரட்டிப்பான பலனை தர இந்த நாளிலே ஆண்டவர் எண்ணி வைத்திருக்கிறார். இன்னைக்கு இரட்டிப்பான பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் துவக்கம், இந்த துவக்கத்திலிருந்து இரட்டிப்பான பலன் உங்க வாழ்க்கையில வரப்போகிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சந்தோஷமாயிருங்க. இரட்டிப்பான பலன் உங்களை நோக்கி வருகிறது. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இரட்டிப்பான பலன் அவருடைய வாழ்க்கையில வர கர்த்தர் நீர் கிருபை பாராட்டுவீராக. இடையூறெல்லாம் நீக்கி போட்டு பலனை மாத்திரம் ருசி பார்க்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. எத்தனை வருஷம் இவர்கள் அவமானத்துல இருப்பாங்க, எத்தனை வருஷம் இவர்கள் துன்பத்துல இருப்பாங்க, என் தேவரீர் வெக்கத்துல இருப்பாங்க. ஆண்டவரே, வெக்கி தலை குனிவார்கள். ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகள் இதோட முடியட்டும். இனி ஆசீர்வாதத்தை, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை, இரட்டிப்பான சுகத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். நீர் அப்படியே செய்ய போறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.